Hello viewers, welcome to cute kitchen and craft. இன்றைக்கி நம்ம ஐந்து நாள் ஐந்து பொரியல் பார்க்க போகிறோம். ஐந்து வகையான காய்கறிகளை செய்கிறத பார்க்கலாம். ஈஸியாக டேஸ்ட்டாக செய்கிறத பார்ப்போம். இதுக்கு என்னென்ன காய்கறி எடுத்திருக்கேன்னா பீன்ஸ், அவரைக்காய், சுரக்காய், வெண்டைக்காய், கீரை. இதையெல்லாம் நம்ம கூட்டு பொரியல் செய்யலாம். வித்தியாசமாக டேஸ்ட்டாக ஈஸியாக செய்கிறத பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல அவரைக்காய் எடுத்திருக்கோம். அவரைக்காவை நல்லா சின்ன சின்னதாக இந்த மாதிரி அரிஞ்சு வச்சுக்கிட்டாச்சு. வெங்காயம், மிளகாய், கருவேப்பிலை, திருவுண தேங்காய், பருப்பு வேக வச்சது, வேர்க்கடலை சேர்க்க போகிறோம். நம்ம இப்போ வேர்க்கடலை சேர்க்குறதுனால நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் வித்தியாசமான ஒரு மணத்தோடையும் நல்லாயிருக்கும். இப்போ அதை எண்ணெய் சேர்த்துட்டு வெங்காயம், மிளகாய், கடுகு கொஞ்சம், ஜீரகம் கொஞ்சம் எல்லாம் போட்டு தாளிச்சிடலாம். வெங்காயம் வதங்கும் போது வேர்க்கடலையை சேர்த்துருவோம். கருவேப்பிலையும் சேர்த்தாச்சு. வேர்க்கடலை கொஞ்சம் வறுத்தோன்னே அவரைக்காய் சேர்த்து உப்பு சேர்த்தாச்சு. இதை ஒரு பரட்டு பரட்டி நம்ம கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து மூடி வச்சு வேக வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நமக்கு வெந்துடும். இப்போ நமக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வேக வச்ச பருப்பை சேர்த்துக்கிறோம். துருவுன தேங்காவை சேர்த்துக்கிறோம். சூப்பரான அவரைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுத்த பொரியல், செகண்ட் பொரியல் பார்க்கலாம். பீன்ஸ் பொரியல் பார்க்கலாம். பீன்ஸுக்கு நம்ம பயர் சேர்க்க போகிறோம். பயர் கொஞ்சம் நேரம் ஊற வச்சு வடிகட்டி வச்சுருக்கேன். எண்ணெய் சேர்த்து கடுகு, வெங்காயம், மிளகாய் சேர்த்து வறுத்துட்டு அதோட பயரையும் சேர்த்து கொஞ்சம் வறுத்துக்கலாம். வறுக்கும்போது நமக்கு மொறுமொறுப்பாகவும் இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். பீன்ஸு போடும்போது நம்ம சாம்பார் பொடி சேர்க்குறோம். வித்தியாசமான டேஸ்ட் இருக்கட்டும்னு தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் தண்ணி சேர்த்து வேக வச்சிடலாம். சாம்பார் பொடியில் நமக்கு உரப்பும் இருக்கும். நம்ம மிளகாய் தனியாக சேர்க்க தேவையில்லை. இப்போ நமக்கு வெந்துக்கிட்டு இருக்கு. நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து தேங்காய் சேர்த்துட்டு நம்ம இறக்கிடலாம். புது மாதிரியான புது டிசைனில் பீன்ஸ் பொரியல் செஞ்சாச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது சுரக்காய் கூட்டு, இதை பார்க்கலாம். எண்ணெய் சேர்த்தாச்சு. கொஞ்சம் கடுகு, ஜீரகம், மிளகாய், வெங்காயம் சேர்த்தாச்சு. கருவேப்பிலை போட்டாச்சு. பெருஞ்சீரகம் கொஞ்சம், ரெண்டு ஜீரகமும் போட்டால் நல்லாயிருக்கும் மேங்கிறதுக்காக. தக்காளி கொஞ்சம். எல்லாம் வதங்கினோன்னே மஞ்சள் தூள், ஜீரகத்தூள் இது ரெண்டும் சேர்த்து கொஞ்சம் வதக்கிட்டு சொரக்காவை சேர்த்து பரட்டிக்கலாம்.
உப்பு கொஞ்சம் சேர்த்து தண்ணி கொஞ்சம் சேர்த்து வேக வச்சிடலாம். சுரக்காயில் கொஞ்சம் தண்ணி விடும், அதனால் நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்தா போதும். மஞ்சள் மஞ்சள்னு அழகாக சுரக்காய் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போது சுரக்காய் கூட்டுக்கு பருப்பு சேர்த்தோம். பருப்பு வேக வச்ச பாசி பருப்பும் பருப்பும் கொஞ்சம் சேர்த்து அதை சேர்த்துருக்கோம். தேங்காய் வந்து திருவுண தேங்காய் இல்லாமல் அரைச்ச தேங்காய். கடைசியாக பச்சை மிளகாய் போட்டு கிளறிட்டு இறக்கணும். நல்ல மணமாக இருக்கும். பச்சை மிளகாய் வாசனையோட சுரக்காய் நல்லா சூப்பராக இருக்கும். சுரக்காய் நல்லா கொதிச்சோன்னே சர்வ் பண்ணலாம். இப்போ சூப்பரான சுரக்காய் கூட்டு ரெடி. இப்போ அடுத்த கூட்டை பார்க்கலாம். வெண்டைக்காய் பொரியல் பார்த்துடலாம். கொஞ்சம் வாணலியில் கொஞ்சம் கூட எண்ணெய் தான் சேர்த்துக்கணும். நம்ம முதல்ல வெண்டைக்காவை வதக்கி எடுத்துக்கிட்டு போகிறோம். அப்போ தான் நமக்கு கலர் மாறாமல் பச்சை கலர்லேயே இருக்கும் அந்த கூட்டு. கொஞ்சம் உப்பு சேர்த்து வெண்டைக்காவை வறுத்துக்கிட்டுடலாம். வறுத்து அள்ளியாச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். கொஞ்சம் திரும்ப அதே வாணலியில் எண்ணெய் சேர்த்து வெங்காயம் போட்டு வதக்கிக்கிட்டுருவோம். பூண்டு ஒரு நாலு பல் சேர்த்துருக்கேன். இதுக்குள்ளே மசாலா எல்லாம் சேர்த்துடலாம். மிளகாய்த்தூள் கொஞ்சம், சீரகத்தூள், பெருஞ்சீரகத்தூள், மிளகுத்தூள், மஞ்சத்தூள் இதையெல்லாம் சேர்த்து கொஞ்சம் கிளறிக்குவோம். புளி கொஞ்சம் ஊற வச்சு அந்த தண்ணியை சேர்த்துக்கிட்டுலாம். புளியை நம்ம கொதிக்க வச்சுட்டு அதுக்கு பிறகு வெண்டைக்காவை சேர்க்கணும். தேவையான உப்பு கொஞ்சம் சேர்த்துட்டு இந்த வெண்டைக்காவை சேர்த்து கொதிக்க வச்சிடலாம். சூப்பரான வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அஞ்சாவதாக கீரை பொரியல் பார்த்துடலாம். கீரை கூட்டு செய்கிறது. பசலைக்கீரை எடுத்திருக்கேன். அதில் பூ இருக்கும், தண்டு, அதை எல்லாத்தையும் விட்டு ஒவ்வொரு கீரையாக பிரித்து எடுத்து வச்சுருக்கேன். அதை ரெண்டாக பிரித்து வச்சுக்கிட்டுலாம். இல்லைன்னா ஒரு கத்தியில் கூட போட்டு அரிஞ்சிக்கிட்டுலாம். இப்போ நெய் சேர்த்து வெங்காயம் மிளகாய் போட்டு தாளிக்கிறேன். கீரையை நம்ம நல்லா வாஷ் பண்ணிடணும். இதுக்கு பச்சை பயிர் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். நம்ம தண்ணியில் ஒரு பத்து நிமிஷம் போட்டு கீரையை நல்லா அலசி எடுத்துடணும், அதில் உள்ள மண்ணெல்லாம் போகிறதுக்கு. கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு உப்பு சேர்த்துருக்கேன். தண்ணி நல்லா கொதி வரும்போது இந்த கீரையை சேர்த்துடலாம். இந்த கீரை நமக்கு சீக்கிரம் நமக்கு வெந்துடும், மூடெல்லாம் தேவையில்லை. ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நமக்கு வெந்துடும். இதுக்கு தேங்காய் பால் வேணால் எடுத்துக்கலாம், சாதாரண பால் வேணால் எடுத்துக்கலாம். நான் இப்போது இப்போ சாதாரண பால் தான் எடுத்திருக்கேன். இப்போ நல்லா கொதிக்கிது, நமக்கு வெந்துருச்சு. வெந்த பிறகு கொஞ்சம் பால் சேர்த்து கொதிக்க வைக்கிறோம். தேங்காய் பால் சேர்த்தாக்க கொதிக்க வைக்க வேணாம், தெரிஞ்சிரும். இப்போ நம்ம கொதிக்க வச்சு கீரை நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதையும் நம்ம சர்வ் பண்ணலாம். அஞ்சு வகையான கூட்டு, ஐந்து நாள் பொரியல் பார்த்தாச்சு.
இது வரைக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அடுத்தடுத்த நியூ வீடியோஸ் அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்கும். Thank you for வாட்சிங்.